சில நேரங்கள்ல சிலரோட தியாகங்கள் இந்த உலகிற்கும் ஏன் உற்றவருக்கும் கூட தெரியாமல் போய்விடுகிறது. இன்னைக்கும் ராமாயணத்துல இருக்க நிறைய கதாபாத்திரங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா அதுல இருக்க சொல்ல மறந்த யோசிக்க வைத்த ஒரு கதாபாத்திரத்தை தவிர சீதை ராமர் மேல இருந்த காதலாலதான் ஆடம்பரத்தை தவிர்த்து காட்டுக்கு போனாங்க. ஊர்மிளா ஏன் தன் கணவர் Lakshmanan கூட போகல? ஏன் Lakshmanan கூட தன் மனைவியான ஊர்மிளாவை வனவாசம் செல்லும் போது தன்னுடன் அழைக்கவில்லை? அப்போ அவங்களுக்குள்ள காதல் இல்லையா? இது Lakshmanan ஊர்மிளாவோட காதல் கதை. ஊர்மிளா சீதையோட முதல் தங்கை. சீதைக்கு ராமரை பார்த்த உடனே காதல் வந்தது. ஆனா ஊர்மிளைக்கு லட்சுமணனை பார்த்த உடனே காதல் வரல. தன்னோட சகோதரியின் மீது இருந்த அன்புனால சீதையை பிரிய மனமில்லாம லட்சுமணனை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறாங்க ஊர்மிளா. தசரத சக்கரவர்த்தி ராமன் சீதையோட திருமணத்தின் போது தன்னோட மற்ற புதல்வர்களுக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்யறாரு. இதற்கு மன்னன் ஜனகரும் சம்மதிக்கிறாரு. இதுக்கு அப்புறமா ராமர் சீதை, லட்சுமணன் ஊர்மிளா, சத்ருகண்ணன் ஸ்ருதகீர்த்தி, பரதன் மற்றும் மாண்டவிக்கு திருமணம் ரொம்பவும் பிரம்மாண்டமா நடந்து முடியுது. திருமணத்திற்கு பிறகு கொஞ்ச நாட்கள்லயே மனம் மாறிய கைகேயி தன்னுடைய சூழ்ச்சியினால பரதன் அயோத்திக்கு மன்னராக வேண்டும்னு, ராமர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும்னு மன்னர் தசரதன் கிட்ட வரம் கேட்கிறாங்க. கைகேயியோட வார்த்தைக்கு கட்டுப்பட்ட ராமரும் வனவாசம் போக சம்மதிக்கிறாரு. ராமரை விட்டு எப்பொழுதுமே பிரியாத லட்சுமணனும் தன் மனைவி ஊர்மிளாவிடம் கேட்காமலேயே வனவாசம் போக தயாராகிறாரு. Lakshmanan தன்னோட முடிவை ஊர்மிளா கிட்ட சொன்னா சீதையை போலவே ஊர்மிளாவும் தன்னுடன் வனவாசம் செல்ல கிளம்பிட்டா என்ன செய்யறதுன்னு யோசிச்சு ரொம்பவுமே குழப்பம் அடைகிறாரு. ஆனா லட்சுமணனுக்கு அங்கே பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. ஊர்மிளா பட்டுடுத்தி நகைகள் அணிந்து கொண்டிருக்காங்க. இத பார்த்த Lakshmanan ரொம்பவுமே கோபப்படுறாரு. அவர் ஊர்மிளா கிட்ட, உன்னோட சகோதரியும் கணவரும் வனவாசம் செல்லும் நேரத்துல இப்படி அலங்கரித்து கொண்டு ராஜ வாழ்க்கைக்கு ஆசைப்படுகிறாயே, இனி உன் முகத்திலேயே விழிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கோபத்தோடு போயிடுறாரு. Lakshmanan அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா தன்னுடைய திட்டம் நிறைவேறியதை யோசிச்சு மனசுக்குள்ளேயே அழுகுறாங்க ஊர்மிளா. லட்சுமணனுடன் தானும் வனவாசம் சென்றாலோ அல்லது இங்கே தான் வருத்தத்தோடு இருந்தாலோ Lakshmanan தன் கடமையை முழுமையாக செய்ய முடியாதுங்கிறத யோசிச்சு ஊர்மிளா தான் ராஜ வாழ்க்கைக்கு ஆசைப்படுவது போல நடித்து லட்சுமணனை கோபமடைய செய்யறாங்க. இனி வனவாசம் முடியும் வரை அவர் ஒரு நொடியும் தன்னுடைய நினைவில்லாமல் அவருடைய கடமையை முழுமையாக செய்வார்னு ஊர்மிளா முழுமையா நம்புறாங்க. இன்னொரு பக்கம் வனவாச காலத்துல ராமரையும் சீதையும் பாதுகாக்கிறதுக்காக Lakshmanan தன்னோட தூக்கத்தை பதினான்கு ஆண்டுகள் தியாகம் செய்யறதா முடிவெடுக்கிறாரு. ஆனா அதற்கு தூக்கத்தின் கடவுள் நித்ரா தேவி சம்மதிக்கல. அதே சமயத்துல ஊர்மிளா தன் கணவரின் கடமைக்காக அவருடைய தூக்கத்தையும் சேர்த்து நான் தூங்குறேன்னு நித்ரா தேவி கிட்ட கோரிக்கை வைத்து அதுலயும் வெற்றி பெறாங்க. இப்படி ஊர்மிளா பதினான்கு ஆண்டுகளா தன்னுடைய ஆரோக்கியத்தை கூட பொருட்படுத்தாமல் தன்னோட கணவருக்காக அவரோட தூக்கத்தையும் சேர்த்து தூங்குறாங்க. அதே சமயத்துல இலங்கையில நடந்த போருல ராமனோட படைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்தவன் தான் ராவணனோட மகன் இந்திரஜித்.
இந்திரஜித் எவன் ஒருவன் பதினான்கு ஆண்டுகள் தூங்காமல் இருக்கிறானோ அவனால் மட்டுமே நான் கொல்லப்பட வேண்டும்னு வரம் பெற்றிருக்காரு. இதனால அவனை கொல்றதுக்கு ராமனுக்கே ரொம்ப கடினமான விஷயமா இருந்திருக்கு. ஆனால் Lakshmanan தூக்கத்தையும் சேர்த்து ஊர்மிளா பதினான்கு ஆண்டுகள் தூங்கியதனால இந்திரஜித்தை கொல்லும் தகுதி லட்சுமணனுக்கு இருந்தது. இதனால Lakshmanan இந்திரஜித்தை கொல்றாரு. ஊர்மிளா இந்த தியாகத்தை செய்யலனா ராமன் போர்ல வெற்றி பெறுவது ரொம்ப கடினமா இருந்திருக்கும். இதுக்கு அப்புறமா போர்ல வெற்றி பெற்று அயோத்தி திரும்பிய ராமன், சீதை, லட்சுமணனை எல்லாருமே கோலாகலமா வரவேற்கிறாங்க. ஆனா Lakshmanan ஊர்மிளா மேல இருந்த கோபத்தினால அவங்கள கண்டுக்காம போயிடுறாரு. அந்த சமயத்துல தன்னோட சகோதரி கவலையோடு இருப்பதை பார்த்த சீதை அதற்கான காரணத்தை கேக்குறாங்க. உடனே ஊர்மிளாவும் லட்சுமணனை வனவாசம் அனுப்ப தான் நடத்திய நாடகத்தை பற்றியும் பதினான்கு ஆண்டுகள் தான் உறங்கியதை பற்றியும் சொல்றாங்க. உடனே ஆயிரம் சீதை சேர்ந்தாலும் உன் தியாகத்திற்கு ஈடாகாதுன்னு சீதை கண்ணீர் விட்டு தன் சகோதரி கிட்ட சொல்றாங்க. நடந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுகிட்ட Lakshmanan தன் தவறை உணர்ந்து ஊர்மிளா கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. ராமர், சீதை, Lakshmanan பல தெய்வீக அவதாரங்கள் எடுத்து தன் கடமையை செய்வதற்காக பல தியாகங்களை செஞ்சிருக்காங்க. ஆனா சாதாரண மனித பிறவியா பிறந்த ஊர்மிளா தன்னோட கணவர் மீது கொண்ட காதலுக்காக செய்த தியாகம் மிக பெரியதுதான். பதினான்கு ஆண்டுகள் தன் கணவனை போலவே வனவாச வாழ்க்கைய வாழ்ந்திருக்காங்க ஊர்மிளா. ஊர்மிளாவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையோட கருத்துக்களை பற்றி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போடுற ஸ்டோரிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம அவளின் பயணம் சேனலை.